இன்று பணி ஓய்வு பெறும் என் அன்பு அன்னையே, என் தாய்க்கும் ஒரு படி மேலாக என்னை வழிநடத்திய என் தலைமை ஆசிரியர் அம்மையே, உமக்கு என் பிரியா விடையளித்து கவிதையினை சமர்ப்பிக்கின்றேன். இந்த மூன்றெழுத்து சொந்தக்காரி உங்கள் முன். அன்னைக்கும் மேலாக அரவணைத்தீர், அன்னைக்கும் மேலாக அரவணைத்தீர். அறியாமை எனும் இருள் நீக்க அருந்தொண்டு செய்தீர். அறியாமை எனும் இருள் நீக்க அருந்தொண்டு செய்தீர். உயரிய பணியை உயிர்ப்புடன் செய்தீர். உயரிய பணியை உயிர்ப்புடன் செய்தீர். எமக்கெல்லாம் ஊக்கமளித்து உயரத்தை கண்டீர். எமக்கெல்லாம் ஊக்கமளித்து உயரத்தை கண்டீர். எண்ணும் எழுத்தும் எண்ணத்தில் விதைத்தீர். என் தமிழ் அம்மையே, எண்ணும் எழுத்தும் எங்கள் எண்ணத்தில் விதைத்து ஏணிப்படியாய் ஏற்றம் தந்தீர். அன்பால் வெல்லும் அற்புத கலையாய் என் உள்ளத்தை கவர்ந்த அன்னையும் நீரே. இரக்க குணத்தில் இறைவனை வென்று, இரக்க குணத்தில் இறைவனை வென்று இன்முகம் கொண்ட இனியவள் நீரே. பல ஆயிரம் மாணவர்களை கண்ட அன்னையுமாய் ஆசிரியர் பணியின் அர்த்தமுமாய் திகழ்ந்தவர் நீரே. வகுப்பறையை கருவறையாக்கி கலையை பிரசவித்த என் கலையரசியும் நீரே. வகுப்பறையை கருவறையாக்கி கலையை பிரசவித்த என் கலையரசியும் நீரே. நீங்கள் காவியம் படைத்த கரும்பலகை கண் கலங்கி காத்திருக்கும், இனி கண் கலங்கி காத்திருக்கும். உங்கள் ஓசை சுமந்த வகுப்பறையோ இனி உங்கள் ஓசை சுமந்த வகுப்பறையோ இனி வாசையின்றி பரிதவிக்கும். உங்களை சுமந்த நாற்காலி, உங்களை சுமந்த நாற்காலி ஏக்கத்துடன் ஏங்கி நிற்கிறது. வயதிற்கு மட்டும் ஓய்வளித்து உன் வருகைக்காக காத்திருக்கும். உங்கள் வாசம் சுமந்த நமது பள்ளி வருகைக்கு மட்டும், வயதிற்கு மட்டும் ஓய்வளித்து உன் வருகைக்காக காத்திருக்கும். உங்கள் வாசம் சுமந்த நமது பள்ளி. அர்ப்பணிப்பு உணர்வோடு, அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் அனைவருக்கும் பாடம் சொல்லி தந்தீர். நாங்கள் அப்பணியில் நாங்கள் சிறக்க அடிக்கடி நம் பள்ளிக்கு வாருங்கள். அர்ப்பணிப்பு உணர்வோடு, அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் அனைவருக்கும் பாடம் சொல்லி தந்தீர். அப்பணியில் நாங்கள் சிறக்க அடிக்கடி நம் பள்ளிக்கு வாருங்கள். உங்கள் பாதம் பதித்து சென்று எங்கள் உயர்வை கண்டு மகிழுங்கள். உங்கள் கைப்பிடித்து எழுத பயின்றவர் எல்லாம் இன்று கையெழுத்து போடும் அதிகாரம் பெற்றவர்கள். உங்கள் கைப்பிடித்து எழுத கற்றவர்கள் எல்லாம் இன்று கையெழுத்து போடும் அதிகாரம் பெற்றவர்கள். நாங்கள் பெற்ற வெற்றிகள் எல்லாம் உங்கள் நெற்றி வியர்வையின் விஸ்வரூபங்கள். நாங்கள் பெற்ற வெற்றிகள் எல்லாம் உங்கள் நெற்றி வியர்வையின் விஸ்வரூபங்கள். சரித்திரம் படைக்கும் மாணவர்கள் எல்லாம் உங்களை மறக்கப் போவதே இல்லை. உங்களுக்கான நேரம் இது. பிடித்த வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்திட நாங்கள் தரும் ஓய்வு இது. பிடித்த வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்திட புதிய உலகம் கம்பளம் விரித்து காத்திருக்கிறது. தொடருங்கள் புதிய வாழ்க்கையை, தொடருங்கள் புதிய வாழ்க்கையை. இந்த மூன்றெழுத்து சொந்தக்காரியின் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவங்க ஃபாரின் போயிட்டு வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷன் வச்சிங்களா? அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. நான் அன்றைக்கி பாம்பேக்கு போயிட்டு இருந்தேன். என் பையனை அங்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணுறதுக்காக கூட்டின்னு போயிருந்தேன். அதனால் வர முடியாமல் போயிடுச்சுங்க. இந்த குழந்தைக்கு நான் பாராட்டணும், நேரில் வந்து வாழ்த்தணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அது முடியாத போயிடுச்சு. கடைசியில் இன்றைக்கி தான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நன்றி ஐயா, நன்றி. பள்ளியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்வினை தொடர்ந்து.